அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஒரு சட்டம் தான் சொல்லித்தர போகிறேன். அது என்ன சட்டம்னு நான் உங்களுக்கு அடுத்ததாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல போகிறோம்னா, தஜ்வீத் வந்து குர்ஆன் தஜ்வீதை வந்து குர்ஆன் தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதுறதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னும், தஜ்வீத்னா என்ன அப்படிங்கிறதையும் தான் ஃபஸ்ட்டு நான் சொல்ல சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அதாவது தஜ்வீத் ஓதுறதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, குர்ஆனை வந்து அல்லாஹு தாலா இறக்கும் போது தஜ்வீத் முறைப்படி தான் இறக்கியிருக்கான். நம்ம வந்து எல்லாருமே குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓதுறது வந்து ஃபர்ல் ஐன், அதாவது கட்டாய கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓதுறதுக்கு சக்தி இருந்தும் நம்ம வந்து தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓதாமல் நார்மலாக இதை எல்லாரும் ஓதுற மாதிரி சாதாரணமாக ஓதுறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஓதுறது வந்து பெரிய பாவம்னு சொல்கிறாங்க, பாவி ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து குர்ஆனை வந்து திருத்தமாக சரியாக ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலாவும் நமக்கு கட்டளையிட்டிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமே வந்து திருக்குர்ஆனை தஜ்வீது முறைப்படி தான் ஓதியிருக்காங்க. அந்த மாதிரி ஓதாதவங்களை கண்டித்து எச்சரிச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளில் வந்து நிறைய பேர் குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து தவறாக, அதாவது வந்து சரியாக தஜ்வீது முறைப்படி இல்லாமல் சாதாரணமாக ஓதிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஓதுதவங்களை சபிச்சுக்கிட்டு இருக்கான். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, குர்ஆனை இன்ஷா அல்லாஹ் தஜ்வீது முறைப்படி ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதிகபட்சம் வந்து குர்ஆனை தஜ்வீது முறைப்படி ஓதுறதுக்கு முயற்சி செய்வோம். நம்ம வந்து சேனலில் ஒன்று ஒன்றும், அதாவது தஜ்வீது முறைப்படி எப்படி வந்து குர்ஆனை ஓதுறது, எப்படி எழுத்துக்களை உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லா வீடியோக்குள்ளேயும் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். தஜ்வீதுனா என்ன அப்படின்னா, அரபிக்கில் மொத்தமாக சேர்த்து இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் இருக்குது. சரிங்களா? இந்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களும் எப்படி வந்து உச்சரிக்கணும், அதாவது எங்கேருந்து பிறக்குது, ஒரு ஒரு எழுத்துக்களும் வந்து ஒரு ஒரு இடங்கள்லேருந்து பிறக்குது. சில எழுத்துக்கள் வந்து தொண்டை பகுதியிலேருந்து வருது, சில எழுத்துக்கள் வந்து வாயில் நாவு, நாவினுடைய கடைசி பகுதி, நாவினுடைய நடுப்பகுதி, நாவினுடைய நுனிப்பகுதி, அது மாதிரி மேல்பல் கீழ்பல் ஓரம், அந்த மாதிரி வந்து என்னென்னா ஒரு ஒரு பகுதிகளிலிருந்து வந்து என்னென்னாக்கா ஒரு ஒரு எழுத்துக்கள் வந்து பிறக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு எழுத்துக்களும் எப்படி பிறக்குது, அடுத்ததாக வந்து அதோட இலக்கணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறது தான் வந்து தஜ்வீதுன்னு சொல்கிறாங்க. தஜ்வீது முறைப்படி நம்ம குர்ஆன் ஓதாமல் நார்மலாக சாதாரணமாக நம்ம குர்ஆன் ஓதணும் அப்படின்னா அப்போ வந்து நிறைய லிகன், லிகன்னா வந்து என்னதுன்னா தஜ்வீதுக்கு மாற்றமாக ஓதுறது. சரிங்களா? அந்த மாதிரி லிகன் இல்லாமல் நம்ம வந்து கண்டிப்பாக குர்ஆன் ஓதும் போது பாதுகாக்கணும், லிகன் வராமல் பாதுகாக்கணும். லிகன் வந்து அப்படின்னா என்னன்னாக்கா தஜ்வீதுக்கு மாற்றமாக ஓதுறது. எப்படின்னா ஒரு எழுத்தை நம்ம வந்து கூட்டுவோம், குறைப்போம். அதாவது உதாரணத்துக்கு அல்ஹம்து அப்படின்னு தான் சொல்லணும். அல்ஹம்து அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்போ நம்ம அங்கே என்ன செய்கிறோம், ஒரு எழுத்தை நம்ம வந்து கூட்டுறோம், வாவ் வைக்கிறோம் பக்கத்தில். சரிங்களா? அந்த மாதிரி வந்து லிகனா லிகனோட ஓதுறது வந்து ரொம்ப பெரிய தவறாக இருக்குது. சரிங்களா? லிகன் வந்து ரெண்டு வகையில இருக்குது. ஒன்று வந்து லிகனே ஜலின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று லிகனே ஹஃபின்னு சொல்லுவாங்க. லிகனே ஜலியாக ஓதுறது வந்து ஹராம்னு சொல்கிறாங்க. லிகனே ஜலினா எப்படின்னா ஒரு எழுத்தை கூட்டுறது, குறைக்கிறது, அடுத்ததாக வந்து சுக்குன் இல்லாத இடத்துல சுக்குன் வச்சு ஓதுறது, அது அடுத்ததாக இந்த மாதிரி வந்து நிறைய நிறைய இருக்குது. சரிங்களா? நான் உங்களுக்கு அது எல்லாத்தையுமே இன்ஷால்லா உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன். நம்ம இன்றைக்கி முக்கியமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கல்கலாவுடைய சட்டம். சரிங்களா? கல்கலாவுடைய சட்டம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்னுமே டீட்டெயில்டாக கிளியராக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து சுக்குன்னு வச்சு நம்ம வந்து நிறைய பாடங்கள் பார்த்துருப்போம். சரிங்களா? சுக்குன்னு வச்சு நம்ம வந்து நிறைய எழுத்துக்கள் உச்சரிப்போம், உச்சரிச்சிருப்போம். அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரையும் உள்ள எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே சுக்குன்னு வச்ச நிலையில் வந்துச்சு அப்படின்னா அதில் உள்ள அஞ்சு எழுத்துக்களுக்கு மட்டும் சுக்குன்னு வச்ச நிலையில் வந்துச்சுன்னா அந்த அஞ்சு எழுத்துக்களை மட்டும் நம்ம என்ன செய்யணும், அசைச்சு ஓதணும். அது எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். உங்களுக்கு சுக்குன் பெற்ற எழுத்துக்கள் என்னென்னா, அதை சாரி இல்லை கல்கலாவோட எழுத்துக்கள் என்னென்னா ஆஃப், துவா, பா, ஜீம், தால். சரிங்களா? பாருங்க, ஆஃப், துவா, பா, ஜீம், தால். எங்க எங்கூட சேர்ந்து சொல்லுங்க. ஆஃப், துவா, பா, ஜீம், தால். இந்த அஞ்சு எழுத்துக்களை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கொத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லி பாருங்க. கொத்துபு ஜத்து. நீங்கள் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, கொத்துபு ஜத்து, ஆஃப், துவா, பா, ஜீம், தால். இந்த மாதிரி நீங்கள் வந்து மனசில் பதிவு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கல்கலாவோட எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்ட உடனே நமக்கு டக்குன்னு மனசில் வர வேண்டியது கொத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா உனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த இந்த அஞ்சு எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஆஃப், துவா, பா, ஜீம், தால். இந்த அஞ்சு எழுத்துக்களுக்கு மட்டும் சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த அஞ்சு எழுத்துக்களை அசைச்சி ஓதணும். எப்படி அசைச்சி ஓதணும்? இப்போது இதுதான் நமக்கு சுக்குன். இது சுக்குன் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இதுதான் சுக்குன். இந்த மாதிரி பா, அடுத்ததாக வந்து ஆஃப், இந்த இருக்கா ஆஃப், அடுத்ததாக ஜீம், தால், துவா. துவா எங்கே இருக்கு பாருங்க, கண்டுபிடிங்க டக்குன்ட்டு. துவா இந்த இருக்கா, ஆ துவா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் துவா. இந்த அஞ்சு எழுத்துக்கள் மட்டும் சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுனாக்கா இந்த அஞ்சு எழுத்துக்களை மட்டும் நம்ம என்ன செய்யணும், அசைச்சி ஓதணும். உதாரணத்துக்கு ம, இஜ்ஜு, மஜ்ஜு, ம, இக், மக், அ, இத்து, அத்து, அடுத்த க, இத்து, கத்து, ஹ, இஜ், ஹஜ், ஃப, இக், ஃபக், த, இத்வு, தத்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த ப, இத்வு, பத்வு, அ, இத்வு, அத்வு. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா இந்த அஞ்சு எழுத்துக்களை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், அசைச்சி ஓதணும். இப்போது இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்குது, மீம் இருக்குது. மீம் என்ன எழுத்து, கலக்கலா எழுத்து கிடையாது, அப்படிதானே? இப்போ நம்ம இது எப்படி சொல்லுவோம், தம்மு அப்படிங்கக்கூடாது, தம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த இடத்த நம்ம அசைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா வந்து இது நமக்கு கல்கலாவுடைய எழுத்து கிடையாது. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்க, பல், அவ்வளோதான். பல், தல், கல், கர், கர், கர்ரு அப்படிங்கக்கூடாது, கர், அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், கல்கலா இல்லாத எழுத்துக்களை அசைக்காமல் ஓதணும். ம் பர், மஹ், மஹ், அவ்வளோதான். ஃபஹ், அவ்வளோதான். ஃபஹ் அப்படின்னு சொல்லக்கூடாது. தஸ், அவ்வளோதான். புரியுதுங்களாம்மா? இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? அசைக்காமல் ஓதணும். அசைக்க வேண்டிய எழுத்துக்களை மட்டும்தான் அசைச்சி ஓதணும். அசைக்கக்கூடாத எழுத்துக்களை அசைக்கக்கூடாது. இதெல்லாமே வந்து என்னென்னாக்கா தஜ்வீதுடைய சட்டங்கள், சின்ன சின்ன சட்டங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நம்ம இன்ஷால்லா அடுத்த உங்களுக்கு நான் மீமே சாக்கின் சட்டம்லாம் சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷால்லா. எல்லா சட்டங்களையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அது மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்பப்பெல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்த்துடலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்த்துருக்கோம்? கல்கலாவுடைய பாடம் பார்த்துருக்கோம். கல்கலாவுடைய எழுத்துக்கள் என்னென்ன? ஆஃப், துவா, பா, ஜீம், தால், கொத்துபு, ஜத்து அப்படிங்கிற அஞ்சு எழுத்துக்களும் கல்கலாவுடைய எழுத்துக்கள். இந்த அஞ்சு எழுத்துக்களும் சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுனாக்கா அந்த அஞ்சு எழுத்துக்கள் நம்ம என்ன செய்யணும்? அசைச்சி ஓதணும். இதுதான் இதனுடைய சட்டம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அழகான சொல்லி கொடுத்துட்டேன். உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிச்சா என்னங்கிறது எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷால்லா. நீங்கள் நீங்கள் அனுப்பக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட்ஸையுமே நான் கண்டிப்பாக படிப்பேன். படிச்சுட்டு நீங்கள் சொல்லக்கூடிய அந்தந்த வார்த்தைகளை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு கண்டிப்பாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததான் வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு ஒரு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் லைக் போகிறனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும். சஜெக்ஷனில் போகும்போது என்ன ஆகும்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க. அந்த மாதிரி பயனடையும் போது அவங்க வந்து ஒரு எழுத்து சொல்கிறாங்க, இந்த ஒரு எழுத்தை உச்சரிக்கிறாங்க கரெக்டாக அப்படின்னா அதனுடைய நன்மை இன்ஷால்லா உங்களுக்கு கிடைக்கும். எதனாலனா நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு லைக்குனால தான் அந்த வீடியோ வந்து அதிகமான பேருக்கு சஜெக்ஷனில் போகுது. அதனால தான் என்னென்னாக்கா அவங்களும் கற்றுக்கிறாங்க. கற்றுக்கும் போது உங்களுக்கு இன்ஷால்லா அந்த நன்மை கிடைக்கும் இன்ஷால்லா. சரிங்களாம்மா? லைக் போட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நம்ம நாளைக்கு அடுத்த சட்டத்தோட பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.